அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் இருநூற்றி அறுபத்தி ஒம்போதிலிருந்து இருநூற்றி எழுபத்தி ரெண்டு வரை வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். நல் அமுது என் ஒரு நா உளம் காட்டி என் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி. கற்பகம் என் உளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றெனும் அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். நல் அமுது என் ஒரு நாவுளம் காட்டி என் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி. அதாவது மதிமண்டலத்து அமுதம் என்று சொல்லப்படக்கூடிய தெல்லமுதத்தை நாவினே நாவினிலே இனிக்கச் செய்து அந்த இறைவன் காட்டினான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதன் மூலமாக அவருடைய அந்த பிறவி துன்பமும் நீங்கியது அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாரு. இதுக்கு இன்னொரு அர்த்தமும் நம்ம சொல்லலாம். திரு அருட்பா என்று சொல்லக்கூடிய இந்த கவி அமுதத்தை அவரது நாவிலேயே சுரக்கச் செய்து அந்த அமுதத்தின் வாயிலாக இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ்வதற்கு அருள் செய்து அதன் மூலமாக அவருடைய பிறவி துன்பத்தை நீக்கி கொடுத்த அருட்பெரும் ஜோதி இப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டுக்குமே வந்து நம்ம வந்து சான்றாக பாடல்களை பார்ப்போம். முதல்ல சொன்ன அந்த மதிமண்டலத்து அமுதத்தை வந்து அந்த இறைவன் வந்து அவருக்கு கொடுத்தார். அதன் மூலமாக அவருக்கு வந்து அந்த பொன் உடம்பெல்லாம் கிடச்சது அப்படின்றதுக்காக சான்றாக ஒரு சிவயோக நிலை அப்படின்னு தலைப்பின் கீழே வர ஒரு பாட்டுகளை பாட்டுகளை பார்ப்போம். அதுலேயே வந்து அவர் வந்து இந்த இதுக்கான விளக்கம் அங்கேயே இருக்குது. அங்கே நிறைய அமுதங்களை சொல்கிறாரு, அதெல்லாம் உண்டாரு அப்படின்னே அங்கே பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி அகவலில் ஒரு பதினெட்டு வரிகள், அதில் அமுது அமுது அமுதுன்னே வருது, அதையும் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அவர் வந்து அந்த திருவருட்பா என்ற அந்த கவி அமுதத்தையும் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவருக்கு அந்த நாவினிலே கொடுத்தார் அப்படின்றதுக்கும் பாடல்களை பார்த்து நம்ம இந்த வரிகளுக்கான விளக்கத்தை முடிவு செய்வோம், நிறைவு செய்வோம். முதல்ல சிவயோக நிலை. மதிமண்டலத்து அமுதம் வாயார உண்டே பதிமண்டலத்து அரசு பண்ண நிதிய நவநேயமாக்கும் நடராசனே என் சிவனே கதவை திற. இந்தார் அருளமுதம் யான் அருந்தல் வேண்டுமிங்கே நந்தா மணிவிளக்கே ஞானசபை என் தாயே கோவே எனது குருவே எனையாண்ட தேவே கதவை திற. சாகா அருளமுதம் தானருத்தி நான் கழிக்க நாகாதிபர் சூழ் நடராசா ஏகா பவனே பரனே பராபரனே எங்கள் சிவனே கதவை திற. அருளோங்கு தன்னமுதம் அன்பால் அருந்தி மருள் நீங்கி நான் கழித்து வாழ பொருளாம் தவநேயர் போற்றும் தயாநிதியே எங்கள் சிவனே கதவை திற. வானோர்க்கு அரிதனவே மாமறைகள் சாற்றுகின்ற ஞானோதய அமுதம் நான் அருந்த ஆனா திறப்பா திறப்பாவலர் போற்றும் சிற்றம்பலவா சிறப்பா கவலை கதவை திற. எல்லாமும் வல்ல சித் என்று எல்லா மறைகளும் சொல் நல்லார் அமுதமுது நான் அருந்த நல்லார்க்கு நல்வாழ்வளிக்கும் நடராய மன்றோங்கு செல்வா கதவை திற. ஏழ்நிலைக்கு மேற்பால் இருக்கின்ற தன்னமுதம் வாழ்நிலைக்க நான் உண்டு மாண்புறவே கேள் நிலைக்க ஆவா என்றெனை உவந்து ஆண்ட திரு அம்பல மாதேவா கதவை திற. ஈன உலகத்து இடர் நீங்கி இன்புறவே ஞான அமுதமுது நான் அருந்த ஞான உருவே உணர்வே ஒளியே வெளியே திருவே கதவை திற. திரையோதசத்தே திகழ்கின்ற என்றே வரையோது தன்னமுதும் வாய்ப்ப உரை ஓது வானே எம் மானே பெம்மானே மணிமன்றில் தேனே கதவை திற. ஜோதிமலை மேல் வீட்டில் தூய திரு அமுதம் மேதினி மேல் நான் உண்ண வேண்டினேன் ஓதரிய ஏகா அநேகா எழிற்பொதுவில் வாழ் ஞானா தேகா வாழ் ஞான தேகா கதவை திற. பாருங்கள், இதில் வந்து எவ்வளோ விதமான அந்த அமுதங்கள் சொல்கிறார் பாருங்கள். இந்த ஒரு வழியில் என்னவே சொல்லியிருக்காரு பாருங்கள். ஈன உலகத்து இடர் நீங்கி இன்புறவே ஞான அமுதமுது நான் அருந்த ஞான உருவே உணர்வே ஒளியே வெளியே திருவே கதவை திற. இங்கே அப்படியே அங்கே பொருந்தது பாருங்கள் அந்த இடர், அந்த ஈன உலகத்து இடர் நீங்கி இன்புறவே. இங்கே என்ன சொல்கிறாரு? நல்லமுது என் ஒரு நாவுளம் காட்டி என் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி. அந்த ஈன உலகில் உள்ள அந்த இடர்களை எல்லாம் நீக்கிறதுக்கு அமுதை கொடுத்தாராம். இங்கே அப்படியே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டுமே பொருந்தி வருது. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா அகவலில் போனோம்னா ஒரு பதினெட்டு வரிகளில் அமுதுன்னே சொல்கிறாரு. அது பாருங்கள்.
கடந்து எனது அறிவாம் கணமேற்சபை நடு நடந்திகழ்கின்ற மெய்ஞான ஆரமுதே, சத்திய அமுதே, தனித்திரு அமுதே, நித்திய அமுதே, நிறைசிவ அமுதே, சச்சிதானந்த தனிமுதல் அமுதே, மெய்ச்சிதாகாச விலை அருள் அமுதே, ஆனந்த அமுதே, அருள் ஒளி அமுதே, தானந்தம் இல்லா தத்துவ அமுதே, நவநிலை தரும் ஓர் நல்ல தெல்லமுதே, சிவநிலைதனிலே திரண்ட உள்ளமுதே, பொய்படா கருணை புண்ணிய அமுதே, கைபடா பெருஞ்சீர் கடவுள் வானமுதே, அகம்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த நான்கு இடத்தும் ஓங்கிய அமுதே, பனிமுதல் நீக்கிய பரம்பர அமுதே, தனிமுதல் ஆய சிதம்பர அமுதே, உலகெலாம் கொல்லினும் உழப்பிலா அமுதே, அழகிலா பெருந்திரள் அற்புத அமுதே. இப்போ இது ஃபுல்லாக அமுது அமுதுனே அகவல்ல பாடியிருக்கிறாங்க. சரி, இப்போ வள்ளலார் வந்து அந்த அருட்பாவை வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து வள்ளலாருக்கு அந்த அருட்பா என்ற அந்த கவியை அவருடைய நாவில் கொடுத்தார் அப்படின்றதுக்கு வந்து சான்றா வந்து ஒரு பாட்டு அவரை புகழ்ந்து பாடியிருக்காங்க. எப்படி பாடியிருக்காங்க பாருங்கள். அண்டமெல்லாம் கடைந்தெடுத்த அமுதென்கோ, ஐங்கரனார்க்கு அரணார்ந்த மண்டு சுவை கனியென்கோ, வள்ளி முனம் வேட்களித்த மலைத்தேன் என்கோ, கண்டவர்கள் அதிசயிக்க கவி பொழியும் ராமலிங்க கடவுள் ஞானி தண்டமிழால் உரைத்த திருவருட்பாவின் சுவை அதனை சாற்றுங்காலே. சரி, இப்போ வள்ளல் பெருமான் வந்து அமுதம் உண்டார் அப்படின்றதுக்கு ஆதாரமாக சில பாடல்களை படிக்கிறேன். உள்ளிருள் நீங்கிற்று என் உள்ளொளி ஓங்கிற்று, தெல்லமுது உண்டேனென்று உந்திபர, தித்திக்க உண்டேனென்று உந்திபர, கல்லுண்டால் எனப் புகன்றார் கனகசபை நடுவே, கண்டதுண்டு சிற்சபையில் உண்டது உண்டடி நான், எள்ளுண்ட பலவிடயத்து இறக்கும் கல்லன்றே, என்றும் இரவா நிலையில் இருந்துங்கள் உலகார் உள்ளுண்டபோது மயக்குற்றிடும் கல் அளவே, உள்ள மயக்கனைத்தினையும் ஒழித்திடுங்கள் மடவாய், அல்லுண்ட பிறரும் எனை அடுத்தடுத்து கண்டால் அறிவு தரும் அவருக்கும் இங்கே யானுண்ட கல்லே அப்படின்னு சொல்லி அவர் உண்ட அந்த அமுதத்தை வந்து இங்கே புகழ்ந்து சொல்கிறார். எப்படிலாம் அது இருந்துச்சு, இப்போ இந்த உலகோர்கள் குடிக்கக்கூடிய அந்த இது மாதிரி கிடையாது, இது இது வந்து மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து இவர் உண்ட அந்த அமுதத்தை வந்து அப்படி சொல்கிறார்.
அந்த புகழ்ந்து சொல்கிறாரு. அதே மாதிரி இன்னொன்று சொல் இன்னொரு இடத்துலையும் சொல்கிறாரு, அம்மையை கண்டேன் அவள் அருள் கொண்டேன் அமுதமும் உண்டேனடி அம்மா அமுதும் உண்டேனடி. அப்புறம் இன்னும் வந்து வள்ளலாருக்கு வந்து அந்த பொன் தேகம், இந்த அமுதம் உண்டதுனால பொன் தேகம் கிடச்சது அப்படின்றதுக்கு ஆதாரமாக, விரைந்து விரைந்து படி கடந்தேன் மேற்பால் அமுதும் வியந்து உண்டேன், கரைந்து கரைந்து மனம் உருகி கண்ணீர் பெருக கருத்து அலர்ந்தே வரைந்து ஞான மனம் பொங்க மணிமன்றரசை கண்டு கொண்டேன், திரைந்து நெகி நெகிழ்ந்த தோளுடம்பும் செலும் பொன்னுடம்பாய் திகழ்ந்தேனே அப்படின்னு சொல்லி தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த விளக்கங்கள் எல்லாம் இந்த ரெண்டு வரிகளுக்கு போதுமானது. நாம் அடுத்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். கற்பகம் என் உளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றனும் அருட்பெரும் ஜோதி. இப்போ ச சமய சைவ சமயங்களில் வந்து ஒரு கற்பகம் அப்படின்னு சொல்லி கற்பக மரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கற்பக மரம் வந்து இதோட தன்மை என்னென்னா, இந்த மரத்துக்கு கீழே வந்து யார் வந்து எதை வேண்டுனாலும் இல்லை சொல்லாமல் அவங்க கேட்குறதெல்லாம் கொடுத்துருமாமா அப்படின்னு சொல்லி இந்த சைவ சமயத்தில் வந்து ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதாவது கற்பக மரம், கற்பக விருட்சம், கற்பக தரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. வள்ளல் பெருமான் அதையே எடுத்து இங்கே யூஸ் பண்ணுறாங்க. கற்பகம் என் உளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றனும் அருட்பெரும் ஜோதி. இப்போ கற்பகம்னா என்னன்னு நம்ம விளக்கம் கொடுத்துருக்கேன். இப்போ அதை வச்சு பார்க்கும்போது யார் எதை கேட்டாலும் இல்லை என்ற இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடிய கற்பக தருவின், அதாவது கற்பக விருட்சத்தின் ஆற்றலை என் உள்ளங்கைதனில் அளித்து பல அற்புதங்களை நடத்தி காட்டுமாறு அருளிய அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். இதுக்கு வந்து ஆதாரமாக அவரே வந்து இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறம் அப்படின்னு சொல்லியே வந்து வள்ளலார் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஐந்தாம் திருமுறையில் ஒரு பாடலில் சிறப்பாகவே இந்த மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு திருவருட்பா பாடலையும் நான் பாடுறேன். இது ரெண்டையும் பாடி இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம். எல்லாமும் செய்யவல்ல தனித்தலைவர் பொதுவில் இருந்து நடம்புரிகின்ற அருட்பெரும் ஜோதியினார் நல்லாய் நன்னாட்டர்கள் எல்லோரும் அறிய நன்னி என்னை மனம் புரிந்தார் புண்ணியனார் அதனால் இல்லாமை எனக்கில்லை எல்லோருக்கும் தருவேன் என்னுடைய பெருஞ்செல்வம் என் புகழ்வேனம்மாம். செல்லாத அண்டமட்டோ அதற்கு அப்பாலும் சிவஞான பெருஞ்செல்வம் சிறப்பது கண்டறியே அப்படின்னு சொல்லி பாடுறாங்க. ஐந்தாம் திருமுறையில் ஒரு பாடலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன்.
ஈ என்று நான் ஒருவர் இடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் ஈ ஈதிடுக என்றபோது அவருக்கு இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும் அப்படின்னு சொல்லி அங்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ இதிலிருந்து நம்மளுக்கு தெரியுது, வள்ளல் பெருமான் வந்து அந்த எல்லா விதமான பல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட எல்லா விதமான அருள் ஆற்றல்களையும் இந்த உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் இன்புற்று வாழ்வதற்காக பெற்றுக்கொண்டார். அவர்கிட்ட வந்து இல்லை அப்படின்ற அந்த அந்த வார்த்தையே கிடையாது. யார் எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றிருந்தார் அப்படின்னு தான் இங்கே தெளிவாகுது. அதாவது எப்படி சொல்கிறாரு, கற்பகம் என் உளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றனும் அருட்பெரும் ஜோதி. அவருடைய வாழ்க்கை வரலாறை நம்ம பார்க்கும்போதே அவர் நிறைய அற்புதங்கள் செய்தார்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் தெரிஞ்சு கொள்கிறோம். தெளிவாகவே அவர் நம்ம வாழ்க்கை வரலாறை படிக்கும்போது பலவிதமான அற்புதங்களை நேற்று இயற்றியிருக்காரு. இங்கேயும் பாருங்கள், கற்பகம் என் உளம்தனில் கொடுத்தே அற்புதம் இயற்றனும் அருட்பெரும் ஜோதி அப்படின்றார். ஸோ அவர் வந்து அற்புதம் செய்யக்கூடிய ஆற்றல்களை அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இடம் பெற்றுக்கொண்டார். அதன் மூலமாக இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் இன்புறுவதற்காக அந்த அற்புதங்கள்லாம் செய்தார் அப்படின்னு தான் இங்கே நம்ம எடுத்துக்கிறணும். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.